chiyaan vikram தான் சினிமாவில் அறிமுகமாகி 10 வருடங்கள் ஒரு படம் கூட ஓடல, ராசி இல்லாத ஹீரோப்பா அப்படின்னு சொல்லி முத்திரை ஊத்தி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம பாலா வந்தாரு, சேது தந்தாரு, வேற லெவல்ல நம்ம chiyaan விக்ரம உச்சத்துக்கு கொண்டு போனாரு. தொடர்ந்து பாருங்க, சேது, தில், காசி, ஜெமினி, தூள், சாமி, பிதாமகன், அன்னியன், இந்த 8 மாஸ் மெகா ஹிட் படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1999லேருந்து 2005 வரைக்கும் இந்த பக்கம் ரஜினியும் கிடையாது, கமலும் கிடையாது, விஜயும் கிடையாது, அஜித்தும் கிடையாது. நாங்கள் விக்ரமோட கால்ஷீட் கிடைச்சா மட்டும்தாயா படம் எடுப்போம் அப்படின்னு தமிழ் சினிமாவின் முன்னணி தயாரிப்பாளர்களே உறுதியாக இருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து ரஜினி மாதிரியே கமர்ஷியல் படங்களா தில், ஜெமினி, தூள், சாமின்னு பின்னி பெல எடுத்தாரு. இன்னொரு பக்கம் கமல் ஸ்டைலில் சேது, காசி, பிதாமகன், அன்னியன்னு தெரிக்க விட்டாரு. ஸோ இப்படி வந்து ஒரு காம்போ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்டா அப்படின்னு chiyaan vikram மிரள வச்சார் எல்லாத்தையுமே. ஆனால் துரதிர்ஷ்டம் என்ன அப்படின்னா chiyaan விக்ரமுக்கு கடைசி பம்பர் கிட்ட அமைஞ்சதே அன்னியன் படம் தான். அதுக்கப்புறம் அவரும் மணிரத்னம் இயக்கத்திலையும் சரி, சுசி கணேசன், சுசீந்திரன், இன்னும் முன்னணி இயக்கங்கள் பல பேர், ஏஎல் விஜயன் கொண்டு பல இயக்குனர் படத்தில் நடிச்சாரு. அவர் வந்து ஒரு சூப்பர் கிட்ட கூட அனுபவிக்கவே இல்லை. இருமுகன் லேசா ஓடிச்சு, தெய்வ திருமகள் நல்ல படம்னு பேர் வாங்குச்சு. கடைசியாக மணிரத்னத்தோட பொன்னியின் செல்வன் தான் இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு. ஆனாலும் அது மல்டி ஸ்டார் படம். இப்போ chiyaan விக்ரமுக்கு ஒரு இமீடியட்டா பம்பர் ஹிட் படம் தேவை, பக்கா கமர்ஷியல் படம் தேவை அப்படிங்கும்போது தான் ஒரு தூள் மாதிரியே veera dheera sooran படத்தை இயக்கியிருக்காரு நம்ம su arunkumar. இப்போ இந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு மலையாள நடிகர் suraj. அவர் என்ன சொல்றாருன்னா vikram பத்தி, vikram சார் ஹீரோவா நடித்த படங்கள் தோத்து போயிருக்கலாம், ஆனால் அந்த படத்தோட நடிகனா vikram சார் தோத்து போயிருக்க மாட்டாரு. அவரை போல ஒரு நடிகர் அபூர்வம். கால் உடைஞ்சு அவர் நடக்கவே மாட்டார்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க, டாக்டர் உட்பட. ஆனால் இன்னைக்கு உலகம் அறிஞ்ச ஒரு நடிகனா புகழ்பெற்று விளங்குறாருன்னா அவர் வந்து நாம் வந்து இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கணும். அவருக்கு வெற்றி தோல்வியெல்லாம் சாதாரண விஷயம், அதை தாண்டிய ஒரு உலகமாக நடிகர் தான் chiyaan விக்ரம்னு மனுஷன் புகழ்ந்து தள்ளிருக்காரு. அந்த புகழ்ச்சி 100க்கு 100% உண்மை அப்படிங்கிறது தான் ரசிகரோட கருத்தாகவும் இருக்கு. ஸோ chiyaan vikram நடித்த இந்த படங்கள்லேயே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன? நீங்கள் veera dheera sooran படத்தை எந்த அளவுக்கு எதிர்பார்த்து ஆர்வத்தோட காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.